இங்கே பாருங்க.
ஆ ஐயா உண்டு ஐயா, நான் போரூர் ஐயா கூட இருக்கிறேன். நான் வைத்தியம் கை வலி, கால் வலி, இடுப்பு வலி எல்லா பிரச்சனையும் நாமத்தில் ஐயா கிட்ட கேட்டு சரி பண்ணி தரேன். நான் பண்ணுறதுல அவர் உள்ளுக்குள்ளே இருந்து பண்ணி தர்றாரு. அதே மாதிரி என் பேரங்கிட்டையும் அவன் பேர் சபரிநாதன், அவனும் ஸ்கூலில் படிக்கிறான். ஸ்கூலில் படிச்சுட்டு லீவு நேரத்தில் வந்து இங்கேயும் அவங்க கூட இருந்து வைத்தியம் பண்ணுறான். அவங்ககிட்டயும் சக்தி இல்லைன்னு யாரும் நினைக்காதீங்க. அவங்ககிட்டயும் என்கிட்ட என்ன சக்தி இருக்குதோ அதே மாதிரி தான் இருக்குது. நீங்கள் சின்ன பையன்ட்டு வந்து சில பேர் போயிடாதீங்க. அவங்ககிட்ட இருக்கிற சக்தி யாருக்கிட்டையும் கிடையாது, என்கிட்ட கிடையாது. அவங்ககிட்ட அவ்வளோ சக்தி இருக்குது. அவங்க கையை வச்சாலே போயிடும், எல்லா பிரச்சனையும் போயிடும். அதுக்காண்டி சின்ன பையன் பெரிய பையன் நினைக்காதீங்க. தெய்வ சக்தி எல்லாத்துக்கிட்டையும் தான் இருக்குது அந்த தெய்வ சக்தி. ஆனால் அதனால் வந்து சின்ன பையன் இருக்கிறான், எங்கே பண்ண போகிறோன்னு சொல்லி திரும்பி யாரும் போகிறாங்க. நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு பார்த்தா வந்தேன், வந்தனால போயிட்டாங்க. அவன் சக்தி இருக்குது, அவனும் எல்லா வழியும் தீர்த்து விடுவான். ஒரு சாமியை கூட பிடிப்பான், கெட்டது காத்திருந்தா கூட பிடிச்சிருவான். அந்த அளவுக்கு சக்தி அவங்ககிட்ட இருக்குது. அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்கிறாங்க. அதனால நம்ம வந்து நீங்கள் வைத்தியம் பண்ணாமல் திரும்பி யாரும் போயிடாதீங்க. அதேமாதிரி ஜனவரி ஜூன் மாதத்துலேருந்து செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறு நாலு நாள் ஜூன் மாதத்துலேருந்து வாங்க. செவ்வாய், வியாழன், வெள்ளிக்கிழமை ஒரு பத்து மணிக்கெல்லாம் வந்துடணும். லாங்கில் இருந்து வரவங்க மட்டும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் பன்னெண்டு மணி பன்னெண்டு கிலோ ஒரு மணிக்குள்ளே வந்துருங்க. அதுக்கெல்லாம் யாரும் வந்துடுறாங்க. இங்கே வர்ற மக்களுக்கு முதல்ல சாப்பாடு போட்டுட்டு தான் நான் வைத்தியம் பண்ணுறது. ஏன்னா நான் வந்து ஒரு நேரம் கஷ்டப்பட்டு வந்தேன். இது எத்தனை டேட் சொல்லிக்கிறேன், இப்பயும் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். வர்ற மக்களுக்கு நான் பணம் காசு கேட்கறது இல்லை, உங்களால் முடிஞ்சால் கொடுங்க தர்மத்துக்கு, அன்னதானத்துக்கு. நம்ம புண்ணியம் தேடுவோம். அப்படின்னு நம்ம போன ஜென்மத்தில் என்ன பண்ணணுன்றது நமக்கு தெரியாது. இந்த ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணுறது இப்போ கண்ணுக்குள்ள தெரியுது. நம்ம செத்த பிறகு ஆத்மா எங்கே இருக்கும்? மேலே இருக்கும். அந்த ஆத்மா இன்னொரு பிறவில வரும்போது என்ன சொல்லலை, நான் என்ன பாவம் பண்ணணும், என்ன கர்மம் பண்ணணும் சொல்ல இதுதான். இந்த கர்மத்தை யாரு சேர்க்காதீங்க. எனக்கு போடாட்டியும் பரவாயில்ல, ரோட்டில் எத்தனை பேர் கஷ்டப்பட்டு உட்காருங்களோ அவங்களுக்கு கூட ஒரு இட்லி ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நம்ம கர்மங்களை தீர்ந்துடும், தர்மத்தை வெல்லலாம். இதை மட்டும் கடைபிடிச்சுக்குங்க ஐயா. உண்டியா வேறனையா?
கூட்டம் வந்தாலும் வரலனாலும் எப்படி இருக்கும் மனம்?
ம் எப்படி
கூட்டம் வந்தாலும் வரலனாலும் எப்படி இருக்கும்?
கூட்டம் வந்தாலும் சரி, நான் வராச்சு கூட்டத்தை பற்றி நினைக்கிறது இல்லை. எனக்கு வந்து அப்போனா கையை பிடிச்சி வச்சுக்கிறேன். நான் அவருடைய அவ்வளோ வணங்கணும். மக்கள் அவங்க பிரச்சனை தீர்ற அப்புறம் தான் அவங்க வரணும். சில மக்கள் நான் ஐயாட்ட போகலாம், நம்ம போய் சரி பண்ணிட்டு வரலாம்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க நேரங்கள் வர விடாது. இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போகலாம் வர தட்டிகிட்டே தான் போகும். ஒழிச்சு என்கிட்ட வர முடியாது. மழை சூழ்நிலை ஆயிரும் அவங்களுக்கு வந்து. அவங்களுக்கு நேரம் வந்தா தான் இந்த போரூர் உள்ள வந்து என்னுடைய கோயிலுக்குள்ள வந்து அவங்க நிற்க முடியும். ஒழிச்சு அதுக்கெல்லாம் வர முடியாது. சில பேருக்கு இன்னொரு இடத்துல போனால் நமக்கு க இந்த பிரச்சனை தீரும், நம்ம நல்லா இருப்போம்னு நினச்சாங்கன்னா வந்து கொண்டு வந்துருவாங்க. அவங்க நேரங்கள் சரியில்லாத போது நம்ம கூட கொண்டு வராது.
சில பேர் பணம் போடாம நைஸா போறவங்களும் இருக்காங்க.
எப்படியா
பணம் போடாம நைஸா போறவங்களும் இருக்காங்க.
அதெல்லாம் நினைக்கிறது இல்லையா? சில பேருக்கு காசு போடுவாங்க, சும்மா காசு போடாம கைக்குள்ள உள்ள விட்டு போறாங்க. நான் பார்த்ததுக்கு அதெல்லாம் எனக்கு காசை பற்றி நினைக்கிறது இல்லை. இருந்தால் கொடுக்கட்டும், நான் தான் சொல்லிக்கிறேன். இருந்தால் கொடுங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல, இருந்து சாப்பிடுங்க. உங்க வைத்தியத்தை சரி பண்ணி தரேன், சந்தோஷமா சிரிச்சுட்டே போங்கன்னு தான் கேட்குறேன். காசு காசு ஒரு ஒருத்தர் இல்லைன்னா எனக்கு ஒருத்தர் தருவாங்க.
தூக்கிட்டு வரவங்க யாராவது ஒருத்தரையாவது தூக்கிட்டு வந்துட்டு நடந்து போயிருக்காங்க.
எப்படி
வரும்போது தூக்கிட்டு வருவாங்க
என்ன திட்டி வராங்கன்றீங்க?
ஆளுங்க.
ஆமாம், அதெல்லாம் வேணான்றது.
நடந்து போறாங்க.
ஆஹா, அந்த மாதிரி தூவிட்டு கொஞ்சமாக நிற்கணும். இந்த வாக்கராக வச்சு நடந்து வந்தால் கூட அவனை சரிப்படுத்திடலாம். ஆனால் க க- படுக்கையாக பிடிச்சி தூக்கிட்டு இருந்தாலும் அதை நான் சரிப்படுத்த முடியாது. அதனால சில சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வேணாமா, நிற்கிற மாதிரி இருக்கணும், கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருந்தால் கூட்டுவாங்க. நான் வழியை பாதி வழியை குறைச்சி நடக்க வச்சு தரேன். பாதி வழி குறையும், பாதி வழி இருக்கும். எல்லா மக்களும் சொல்கிறது தான், பாதி வழி இருக்கும், பாதி இருக்கும். நீங்கள் வீட்டில் நான் சொல்கிறபடி இந்த கடுகு எண்ணெய், பூண்டு, பச்சை கற்பூரம், மஞ்சள் போட்டு காய்ச்சி வச்சுட்டு ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா வலி படிப்படியாக பாதி வலியும் குறைஞ்சிடும், கொஞ்சம் இருக்கும். நீங்கள் பண்ண போனால் குறையும், இல்லைன்னா வலியும் குறையாதுன்னு நான் வீடியோவில் எத்தனை வீட்டு நான் சொல்லிக்கிறேன். அதனால இவங்க அந்த மாதிரி ஒத்தடம் வேலைக்கு போகிறாங்களா, காலையில் போக முடியும் என்ன பண்ணணும், ஒரு ட்ரிப்பு எண்ணெயை போட்டு உருவி விட்டு சுடுதண்ணி வச்சு ஒத்தடம் வச்சுக்கிட்டு போயிடணும். வேலையை போயிட்டு வந்த பிறகு என்ன பண்ணணும், டக்குன்னு ஒரு டயத்தில் எண்ணெயை போட்டு உருவிட்டு ஒத்தடம் வச்சுக்கிட்டோம். சாப்பிட்டுட்டு தூங்க போகிறப்போ ஒரு ட்ரிப் பண்ணாங்கன்னா அந்த வலி காணாமே போயிடும். இவங்க என்ன பண்ணுறாங்க, செய்ய மாட்டேன்றாங்க, அந்த வலி போகாது. சில பேர் சில பேர் நிறைய பேர் இதில் பயனடிச்சிருக்காங்க, வேலையெல்லாம் போயிருக்குது, இல்லைன்னு சொல்லல. மக்களே பேட்டி தராங்க, இந்த இடத்துல வந்தேன் வலி போச்சு செய்யணும், அதை பயன்பட்டால் நல்லா இருக்கும். அதுதான் ஐயா சொல்றது.
தமிழ் மட்டும் வர்றாங்கன்னா எல்லா
எல்லா மொழியும் வருது, எந்த ஊர் சொல்றது, எந்த ஊர் சொல்றது வாயில வர மாதிரி எல்லா ஊரும் எல்லா நா- எல்லா தேசத்துல எல்லா மக்களும் வராங்க, எல்லா மக்களும் பிரச்சனை தீர்ந்து. ஆந்திரா வருது, கர்நாடகா வருது, பெங்களூர் வருது, ஒசூர் வருது, நம்ம ஹைதராபாத் வருது, நிறைய ஊர் மக்கள் தான். துபாயிலிருந்து வந்து போனாங்க ஒருத்தர் போன வாரத்தில் துபாயிலிருந்து வந்து போனாரு. அதெல்லாம் நிறைய மக்கள் வராங்க. அது நான் சரி சரியா நான் பண்ணலைன்னா மக்கள் அங்கேருந்தெல்லாம் வரமாட்டாங்க. நான் வந்து கோயிலில் சில பேர் நாலு பேர் வச்சுக்கிட்டு சொந்தமாக வச்சு போடுவாங்க. நான் அப்படி கிடையாது. மக்கள் எந்த மக்கள் வருது, இது எந்த ஊர், உங்களுக்கு வழி குறைச்சா குறைய நீங்களா சொல்லும் போது அந்த மக்களவே நான் சொல்ல வைக்கல. வச்சு நாங்கள் வந்து கோயிலை வச்சு நான் என் காலில் வச்சு நான் சொல்கிறது பழக்கமே கிடையாது என்கிட்ட.
டெஸ்ட்டு எல்லாம் வர்றாங்களா, டெஸ்ட் பண்றதுக்கு வர்றவங்க இருக்காங்களா?
என்னை யார் செக் பண்ண, யாரையும் ஏமாற்ற போகிறது. நான் தான் எல்லாரும் பப்ளிக்கு எல்லாரும் ம- மக்கள் முன்னாடி தான் நான் பண்ணுறேன். என்ன யாரும் டெஸ்ட் பண்ண, அது வேணா கலப்பட, யார் வந்தாலும் நான் கலப்படுறது. உங்களுக்கு வழி இருக்குதா சரி பண்ணி தரேன். என்னை யாரும் டெஸ்ட் பண்ண கூட கலப்படுறது. ஏன்னா பப்ளிக் தான் பண்ணுறேன். நான் மறைச்சு திரை போட்டு மறைச்சு கிரிச்சு நான் பண்ணுறதில்ல. பப்ளிக் எல்லாரும் மக்கள் முன்னாடி தான் நான் பண்ணுறேன்.
ம்.
அதனால நமக்கு வந்து பயம் கிடையாது. நான் தான் சொல்கிறேன், பக் பப்ளிக் தான் மக்கள் முன்னாடி தான் பண்ணுவேன். நான் மரவெல்லாம் கிடையாது. இடுப்பு தொல்லாமா, காலை தொல்லாமா, செஞ்சால் தான் வலி குறையுமா அப்படி கேட்டு தான் மக்களை நான் கேட்டு செய்கிறேன்.
இது கரெக்டா எங்க இருக்கு இந்த கோயில்?
இது போரூர் ராஜராஜன் தெருவு, காரம்பாக்கம் பொன்னையம்மன் கோவில் அருகில் அப்படின்னு நான் எதுனே சொல்லி இப்பயும் வந்து போரூர் ஐயா கோயில்னு கூகுளில் போட்டாலே என் அட்ரஸே வந்துடும் க்ளீனாக. அதேமாதிரி ராஜ் வெட்னஸில் போரூர் ஐயா கோயிலோட வீடியோவும் வந்துடும். இந்த ராஜ் வெட்னஸில் எடுத்து போகிறது ஆட்கள் போகிறது மக்களுக்காக நிறைய பயன்படுறாங்க. இது வீடியோ எடுத்து போனோம்னா என்கிட்ட வந்து வாரம் வாரம் அவர் வந்து எடுத்து போடுறாரு. அந்த போரூர் தோல்கட்டு நான் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும், நடந்து வரல ஒரு கால் மணி நேரம்.
ஒரு டோல்கேட் இது எவ்வளவு தூரம்?
ஆட்டோக்கார ஆட்டோ ஆட்டோக்கார கட்டினா ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா கேட்பாங்க. கொஞ்சம் சீக்கிரம் நடந்து வர நடந்து வந்தோம்னா ஒரு கால் மணி நேரத்தில் நடந்து வந்துடலாம்.
ஒரு சிக்னல் வந்து
சிலது ஒரு அஞ்சா பத்து நிமிஷம் ஆகாது, பக்கம் தானே நம்மளுது. போரூர் சிலேருந்து பக்கம் தான். இந்த முருகன் இட்லி கிடக்குது, இட்லி கிடக்குது, கேரளா ஜோடி கிடக்குது. அதுலேயே ரைட்டு திரும்பினா மூணாவது லெஃப்ட்டு நம்மளுக்கு ரைட்டு.
அன்பின் உருவே பாபா, அருளின் வடிவே பாபா, ஆறிரு ஆனாய் பாபா, அன்பும் ஆனாய் பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
ஈசனின் மைந்தா பாபா, ஈடிணை இல்லா பாபா, உருவாய் வருவாய் பாபா, உண்மை தெய்வமே பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
வரம் தரும் வேந்தே பாபா, வயலூர் அரசே பாபா, மெய்ஞான பொருளே பாபா, உண்மை பொருளே பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி
தூய வடிவமே பாபா, தெவிட்டா இன்பமே பாபா, துன்பம் களைவாய் பாபா, இன்பம் தருவாய் பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
சிவனின் வடிவே பாபா, சிவனார் மகனே பாபா, சிறுமை அகற்றும் பாபா, பொறுமை சேர்க்கும் பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
ஒளியின் ஒளியே பாபா, ஓம்கார பொருளே பாபா, யோக நிலையே பாபா, தியாகச் சுடரே பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
குருவின் குருவே பாபா, அருவே உருவே பாபா, இருளே ஒளியே பாபா, அருளே பொருளே பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.